ஓம் சாந்தி. நான் ஆத்ம உணர்வுடையவனாக அமர்ந்து நான் ஆத்மா என சிந்தித்தபடி ஆத்ம அபிமானியாக ஆகின்றேன். நான் உண்மையான அட்டவணையை எழுதி வைத்து புத்திசாலியாகி செல்கின்ற ஆத்மா. இது அழிவற்ற நாடகம். இதில் ஒவ்வொரு நடிகரும் தனது நடிப்பை நடிப்பதற்காக அவரது நிறத்தில் வருகின்றார்கள். நான் என்னை ஆத்மா என்று புரிந்து கொண்டு தேக அபிமானத்தை விட்டுவிட்டு அமர்கின்றேன். நான் ஆத்மா, அழிவற்றவன். இந்த சரீரம் அழியக்கூடியது. நான் தந்தையின் மூலம் ஆத்ம அபிமானியாக ஆகின்ற ஆத்மா. நான் இப்போது தந்தையின் மூலம் விழிப்புணர்வு அடைந்திருக்கின்ற ஆத்மா. நான் அனைத்து குணங்களும் 16 கலைகளும் நிறைந்த ஆத்மா. தந்தைதான் உயர்ந்தவரிலும் உயர்ந்த, புத்திசாலிகளிலும் புத்திசாலியாக இருக்கின்றார். அவர் ஞானக்கடலாகவும் அனைவருக்கும் சத்கதி வழங்கும் வள்ளலாகவும் பதித்த பாவனராகவும் இருக்கின்றார். தந்தை எனக்கு ஒரே ஒரு மருந்துதான் கொடுக்கின்றார்.
நான் நினைவின் தொடர்பு மூலம் எதிர்காலத்தின் 21 பிறவிகள் நோயற்றவனாக ஆகிவிடும் ஆத்மா. தந்தை என்னுடைய ஆத்மாவிற்கு ஒரே ஒரு இன்ஜெக்ஷன் தான் போடுகின்றார். உண்மையிலும் உண்மையான அமைதி சாந்திதாமத்தில் இருக்கின்றது. நான் இப்போது உழைத்து பூஜைக்குரியவனாக ஆகின்ற ஆத்மா. தந்தை எனக்கு மன்மனா பவ என்ற ஞானத்தை கொடுக்கின்றார். நான் தந்தை மூலம் அனைத்து விஷயங்களையும் அர்த்தத்தோடு புரிந்து கொண்ட ஆத்மா. நான் காம விகாரத்தின் மீது வெற்றி கொண்டு உலகை வென்றவராக ஆகின்ற ஆத்மா. தந்தை படைப்பவராக இருக்கின்றார். ஆகையால் நான் குஷியில் இருக்கின்ற ஆத்மா. நான் முக்தி ஜீவன் முக்தியின் ஆஸ்தியை வள்ளல் தந்தையிடமிருந்து அடைகின்ற ஆத்மா. நான் ஆத்மா என்று சிந்தித்தபடியே இருக்கின்றேன். நான் ஒரு சரீரத்தை விடுத்து மற்றொன்றை எடுக்கின்றேன். நான் தந்தையின் மூலம் ராஜ்யத்தை பெறுகின்ற ஆத்மா. ஞானக்கடல் பதித்த பாவனர் அனைவருக்கும் சத்கதி வழங்கும் வள்ளல் திருமூர்த்தி பரமபிதா பரமாத்மா சிவன் என நிரூபிக்கின்ற ஆத்மா. நான் தந்தையின் மூலம் என்னுடைய ஜோதியை ஏற்றுகின்ற ஆத்மா.
நான் தந்தையை நினைவு செய்து தூய்மையடைந்து விடுகின்ற ஆத்மா. தந்தை என்னுடைய அனைத்து துக்கங்களையும் நீக்கிவிடுகின்றார். நான் இப்போது தர்ம யுத்தத்தின் மேடையில் இருக்கின்ற ஆத்மா. பரமாத்ம ஞானத்தின் நிரூபணமே நடைமுறை வாழ்க்கையாகும். நான் என்னுடைய தோற்றத்தின் மூலம் ஞானம் மற்றும் குணத்தை நடைமுறையில் தெரியப்படுத்துகின்ற ஆத்மா. நான் என்னுடைய தாரணையின் மூர்த்தியினால் ஒரு நொடியில் எவரையும் அமைதியாக்குகின்ற ஆத்மா. நான் தந்தையை சரியான முறையில் நினைவு செய்கின்ற ஆத்மா. நான் ஆத்ம அபிமானியாக இருப்பதற்கு முயற்சி செய்கின்ற ஆத்மா. நான் உண்மையான அட்டவணையை வைத்து மிக அதிக லாபத்தை அடையக்கூடிய ஆத்மா. நான் காம விகாரத்தை யோக பலத்தின் மூலம் வெற்றி கொண்டு பதித்தத்திலிருந்து பாவனமாகின்ற ஆத்மா. நடைமுறை வாழ்க்கை மூலம் பரமாத்ம ஞானத்தின் நிரூபணம் கொடுக்கக்கூடிய தர்ம யுத்தத்தில் வெற்றியாளராக இருக்கின்ற ஆத்மா. நான் என்னுடைய ஆத்மாவை பிரகாசிக்கச் செய்வதற்காக பரமாத்மா நினைவின் மூலம் மனதின் குழப்பங்களை சமாப்தி செய்கின்ற ஆத்மா.
நான் ஒவ்வொரு சுவாசத்திலும் நிரந்தரமாக நினைவு செய்து கொண்டிருக்கின்ற ஆத்மா. நான் எனக்காகவும் மற்றும் அனைவருக்காகவும் மனதின் மூலமாக யோகத்தின் சக்திகளை பயன்படுத்துகின்ற ஆத்மா. நான் நினைவின் ஆழத்தில் சென்று அநேக விதமான விசித்திரமான அனுபவம் செய்து ரத்தினங்களை பெறுகின்ற ஆத்மா. இவ்வாறாக பாப்தாதா கொடுத்த அனைத்து வரதானங்களையும் நான் புத்தியினால் கிரகித்துக் கொள்கின்றேன். இந்த வரதானம் அனைத்தையும் நாள் முழுவதும் பாப்தாதாவோடு காரியத்தில் பயன்படுத்துகின்றேன். தந்தை கொடுத்த வரதானத்திற்காக அவருக்கு என் மனதார கோடான கோடி நன்றிகளை சமர்ப்பிக்கின்றேன். ஓம் சாந்தி.